The White House said today that Russia has started firing ballistic missiles provided by North Korea into Ukraine.
இந்த ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரில் சமீபத்தில் நமக்கு கிடைச்சிருக்கிற முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்த் கொரியா வழங்கின ஆர்ட்லரி ஷெல்ஸ் ரஷ்யாவோட ஆர்ட்லரிக்குள்ளே இருக்கிறப்பயே வெடிச்சு செதறுது அப்படின்றதும், இன்னொரு பக்கம் நார்த் கொரியாவோட பலிஸ்டிக் மிசைல்ஸை உக்ரைனுக்கு எதிரான டார்கெட்ஸை அடிக்கிறதுக்கு ரஷ்யா பயன்படுத்துகிறாங்கன்னு, அண்ட் இன்னொரு பக்கம் நம்மளோட இந்தியன் ஆர்ட்லரி ஷெல்ஸ் உக்ரைன் கிட்ட இருக்குது, அண்ட் இதை கொடுத்த நாடு யார் அப்படின்றதும் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் D P defence. முதல்ல நார்த் கொரியா கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். கேஎன் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு பலிஸ்டிக் மிசைலை ரஷ்யன்ஸுக்கு நார்த் கொரியா கொடுத்துருக்காங்க. இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸை முதல் முறையாக உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யன்ஸ் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த பலிஸ்டிக் மிசைலோட ரேஞ்ச் அறுநூத்தம்பது கிலோமீட்டர்லேருந்து எழுநூறு கிலோமீட்டர் வரையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இதோட வார்ஹெட்டோட வெயிட்டு ஐநூறு கிலோகிராம். இதுக்கும் இஸ்காண்டர் அப்படின்ற ரஷ்யாவோட பலிஸ்டிக் மிசைலுக்கும் நிறையவே சிமிலாரிட்டிஸ் இருக்குது. விஷுவலாகவும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும். இப்போ இந்த குறிப்பிட்ட கேஹெச் டுவெண்ட்டி த்ரீ பலிஸ்டிக் மிசைலோட ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட டெர்மினல் ஃபேஸ், அதாவது டார்கெட்டை நோக்கி இந்த ஏவுகணை டைவ் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த தருணத்தில் சடனாக இது மேல் நோக்கி கிளம்பும். மேல் நோக்கி போயிட்டு திருப்பி மறுபடியும் கீழே வரும். இந்த புல்லப் மென்யூர் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கடைசி நேரத்தில் இது பண்ணுற ஒரு வித்தையால் இந்த ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ இந்த ஏவுகணையை ரஷ்யன்ஸ், அதாவது இஸ்காண்டர் அப்படின்ற ஏவுகணையை ரஷ்யன்ஸ் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க உக்ரைனில் அதிகமாக. உக்ரைன் வாரில் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் ஏவுகணையாக இருந்தது இஸ்காண்டர் தான். இப்போ நார்த் கொரியாவோட அந்த இஸ்காண்டர் வேரியண்ட்டை ரஷ்யன்ஸ் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத யூஎஸ், அதாவது பென்டகனோட ஸ்போக்ஸ் பர்சன் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மூலமாக சொல்ல வராரு. இப்போ இதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, North Korea one million artillery ஷெல்ஸுக்கு மேலே, அதாவது one fifty five M M artillery ஷெல்ஸை supply பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு தெரியும். இந்த சப்ளையில் இருக்கக்கூடிய அந்த ஆர்ட்லரி ஷெல்ஸ் டிஃபெக்டிவாக இருக்குது. இதன் காரணமாக ரஷ்யன்ஸ் அதை அவங்களோட ஆர்ட்லரியில் போட்டு ஃபயர் பண்ணுறப்ப அவங்களோட ஆர்ட்லரி கன்று வந்து வெடித்து செதறிடுது அப்படின்னு நிறையவே வெஸ்டர்ன் மீடியாஸில் ரிப்போர்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ரிப்போர்ட்டை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போனோம் அப்படின்னா, ரஷ்யாவிலேருந்து ஒரு சில இமேஜஸும் அந்த ஆர்ட்லரி ஷெல்லோட சார்ஜஸை உள்பக்கமாக பார்க்குற அந்த ஒரு சில ஃபோட்டோஸும் நமக்கு கிடச்சிருக்கு. அதுலேருந்து நமக்கு கிடைக்கிற தகவல், நார்த் கொரியன்ஸ் ப்ரொடக்ஷன் லைனில் அந்த சார்ஜஸை உருவாக்குறப்ப ஒரு ப்ராப்பரான ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது.
இந்த சார்ஜஸ்னால் என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, பொதுவாக துப்பாக்கியிலேருந்து தோட்டா அந்த பேரல் வெளியே வெளியே போகிறது எப்படி? தோட்டாக்கு பின்னாடி இருக்கிற அந்த மருந்து வெடிக்கிறதுனால தான் பேரல்லேருந்து அந்த தோட்டா வெளியே போகுது. அதே மாதிரி தான் ஆர்ட்லரி ஷெல்லையும் அந்த வெடிபொருள் வெடிக்கணும். வெடித்தாதான் இந்த ஆர்ட்லரி குண்டை ப்ரொப்பல் பண்ணி பேரலை விட்டு வெளியே கொண்டு போகும். நம்ம வழக்கமாக தோட்டாக்களில் தோட்டாவுக்கு பின்னாடியே அந்த சார்ஜ் இருக்கும், வெடித்து முன்னாடி கொண்டு போயிடும். பட் இந்த ஆர்ட்லரியில் பீரங்கி குண்டு தனியாக நிரப்புவாங்க, அந்த சார்ஜை தனியாக நிரப்புவாங்க. ஸோ சார்ஜ் தனியாக பீரங்கி குண்டு தனியாக இருக்கிறப்ப இந்த சார்ஜை வந்து உருவாக்குற கம்பெனிஸ் வந்து ஒரே மாதிரியான ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணணும். தப்பி தவறி கூட கொஞ்சம் இல்லை கம்மியாக கொஞ்சம் இல்லை அதை பேக் பண்ணுறதுலையோ உழப்பிட்டாங்க அப்படின்னா இந்த சார்ஜ் வந்து வெடிக்கிற விதம் வந்து மாறும் ஒவ்வொரு பேட்சுக்கும். இப்போ ஆர்ட்லரியில் கன்னர் வந்து எய்ம் பண்ணுறாரு, இப்போ பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு டார்கெட் அடிக்கிறதுக்கு எய்ம் பண்ணுறது அப்படின்றப்ப ஒரு சார்ஜை போட்டு அவர் ஃபயர் பண்ணுறாரு. அந்த சார்ஜ் வந்து ஒரே அளவுக்கு பவரை ப்ரொடியூஸ் பண்ணணும். அது வெடிக்கிறப்ப ஒரே மாதிரியான பவரை தான் ரிலீஸ் பண்ணணும். இப்போ சப்போஸ் அந்த சார்ஜில் ஏதாவது குளறுபடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கன்னர் எய்ம் பண்ணுவார் பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்க டார்கெட் அடிக்கிறதுக்கு. ஆனால் அந்த சார்ஜை வந்து கூட பேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆர்ட்லரி கொண்டு பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி போய் விழுகும். இல்லை அந்த சார்ஜை வந்து கம்மியாக பேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆர்ட்லரி வந்து எட்டு ஏழு கிலோமீட்டர் முன்னாடியே விழுந்துடும். ஸோ அந்த அக்யூரஸியை மெயினாக நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த சார்ஜோட அந்த சிமிலாரிட்டிஸ். அதாவது சார்ஜை இந்தியா முழுக்க ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரீஸில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணாலும் எந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து அந்த சார்ஜ் வெளியே வந்தாலும் ஒரே மாதிரியான வெயிட்லேயும் இருக்கணும், ஒரே மாதிரி தான் அதை பேக் பண்ணியிருக்கணும். இதை இண்டஸ்ட்ரி லெவலில் ஸ்டாண்டர்டைஸ் ஆக்கியிருப்பாங்க. இந்த அளவுக்கு நம்ம அந்த ப்ரொடக்ஷனை மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட ஆர்ட்லரிஸு அக்யூரேட்டாக இருக்கும். இப்போது இந்த இடத்துல தான் நார்த் கொரியன்ஸ் கோட்டை விட்டுருக்காங்க. அவங்களோட இண்டஸ்ட்ரீஸில் மேனுஃபேக்சர் ஆகிற இந்த சார்ஜஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாட்டேங்குது, ஒவ்வொன்றும் வேறு வேறு மாதிரி இருக்குது, பேக்கிங் சரியில்லை, அதோட வெயிட்டு ப்ராப்பராக இல்லைன்னு சொல்லி ரஷ்யன் சோல்ஜர்ஸ் வந்து அந்த சார்ஜை ஓப்பன் பண்ணி அதோட இமேஜஸை வெளியே கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த டிஃபெக்டிவ் சார்ஜஸால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யன் சோல்ஜர் அவங்களோட ஆர்ட்லரியில் இந்த one fifty five M M artillery குண்டை நிரப்பிட்டு சார்ஜை போடுறப்ப அவர் எய்ம் பண்ணுற டார்கெட்டை அவரால் அடிக்கவே முடியாது. ஒரு சார்ஜை போடுறப்ப பீரங்கி குண்டு தள்ளி போய் விழுந்துடும் டார்கெட்டை விட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப ரெண்டாவது சார்ஜை போடுவார், பீரங்கி குண்டு முன்னாடியே விழுந்துடும். ஸோ இப்படி ஒவ்வொரு தடவையும் மாறி மாறி டார்கெட்டை தாக்காமல் ரொம்ப இன்னக்யூரேட்டாக அந்த குண்டுகள் போடுறதுனால கடைசியில் அந்த ரஷ்ய வீரர் என்ன பண்ணுவார், ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பத்து ஆர்ட்லரி குண்டு போட வேண்டிய இடத்துல நூறு ஆர்ட்லரி குண்டை போட்டுருவார். இப்படி அந்த கன்ஸை ஓவர்லோட் பண்ணுறதுனால, அதாவது சாதாரணமாக அந்த கன்ஸை பயன்படுத்துகிறத விட ஒரு பத்து மடங்கு அதிகமாக அந்த கன்ஸை பயன்படுத்த வேண்டியது இருக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ கன்ஸ் ஓவர்லோட் பண்ணுறதுனால இந்த பேரலோட லைஃப் வந்து குறையுது அப்படின்னு ரஷ்யா முழுக்க ரிப்போர்ட்ஸ் கிளம்பியிருக்கு.
இந்த செய்தி உண்மையானதான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், உண்மையானது தான். ரஷ்யன் சோல்ஜர்ஸ் வந்து இந்த சார்ஜை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட்ஸு எவ்வளோ தூரம் மாறி இருக்குது அப்படின்றத இமேஜஸாக ட்விட்டர்லையும் சரி நிறையவே இன்டர்நெட் பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இதை தாண்டி பேரலுக்குள்ளே அந்த குண்டை நிரப்பினோடனே பேரலே அப்படியே வெடிச்சிருதுன்றது வெஸ்டர்ன் மீடியாஸ் ஊதுன ஒரு விஷயந்தான். பட் உண்மையிலே நடக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொன்னது. இப்போது இதுக்கப்புறமா கடைசியாக ஒரு மேட்டரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவோட ஆர்ட்லரி செல் உக்ரைன் கிட்ட போனது நம்மள நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். இந்தியா தயாரிக்கிற one fifty five mm artillery shell உக்ரைனோட ஹாவுட்சர்ஸில் இருக்குது. இந்த ஹாவுட்சர்ஸை சப்ளை பண்ணது Poland. So Poland supplied Ukrainian ஹாவுட்சரில் நம்மளோட ஆர்ட்லரி குண்டு இருக்குன்றது சமீபத்தில் உக்ரைனியன்ஸ் ரிலீஸ் பண்ண ஒரு இமேஜ் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் ஆர்ட்லரியை உருவாக்குறது எம்ஐஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான். இந்த நிறுவனம் இந்தியாவோட ஒரு ஸ்டேட் ஓன்டு நிறுவனம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் மாதிரி இதுவும் கவர்மெண்ட் ஓன்டு நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் தான் நம்ம ஸ்மால் ஆர்ம்ஸில் ஆரம்பித்து மீடியம் ஆர்ம்ஸு, அப்புறம் ஆர்ட்லரி குண்டு, ராக்கெட்ஸ் இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உண்டான அந்த உறவு எப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே சமயம் இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் நம்மளோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு சொல்லியும் உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம நியூட்ரலான ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம். ரஷ்யன்ஸ் பக்கமும் நிற்காம உக்ரைன் பக்கமும் நிற்காம நியூட்ரலாக நிற்கிறோம். இந்த தருணத்தில் நம்மளோட ஆயுதங்கள் உக்ரைன் கிட்ட இருக்கிறத பார்த்தா ரஷ்யன்ஸுக்கு ஒரு வெறுப்பு வருமா இல்லையா? ஸோ அதை ரஷ்யன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கிட்ட ரைஸ் பண்ணியிருக்காங்க. என்ன இது, இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இது சம்மந்தப்பட்டமாக நம்மளோட ministry of external affairs Russians கூட கம்யூனிகேட் பண்ணிட்டு இந்தியாலையும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸில் தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்தியன் ஆர்ட்லரிஸோட இமேஜஸை வந்து நாங்கள் பார்த்தோம், உக்ரைன் ரிலீஸ் பண்ண இமேஜஸை. ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்க விரும்புகிறோம், நாங்கள் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் சப்ளை பண்ணலை, எங்ககிட்டேருந்து எந்த ஆயுதங்களும் போகல உக்ரைனுக்கு. ஆனால் இந்தியாவோட ஆயுதங்கள் உக்ரைன் கிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்றத நாங்கள் விசாரிக்க தொடங்கியிருக்கோம் அப்படின்னு மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் இந்தியாவில் இருக்கிற முக்கியமான டிஃபென்ஸ் அனாலிசிஸ்ட் அப்புறம் எக்ஸ் மிலிட்டரியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, ஸ்லோவேனியா சமீபத்தில் நம்ம கிட்ட இருந்து இந்த one fifty five mm artillery ஷெல்லை வாங்கியிருக்கு, ஸோ அந்த கண்ட்ரி தான் உக்ரைனுக்கு சப்ளை பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்மளோட நாட்டில் இருக்கிற முக்கியமான சில எக்ஸ் இராணுவ வீரர்கள் வந்து அவங்க தரப்பு கருத்தை சொல்கிறாங்க. இப்போ அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எம்ஐஏ வந்து ரீசெண்டாக வாங்கின பர்ச்சேஸ் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக போட்டிருப்பாங்க. அதில் போய் பார்க்குறப்ப நமக்கே தெரியுது ஸ்லோவீனியா வந்து சமீபத்தில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு one fifty five mm artillery செல்லை. ஸோ அவங்க தான் கொடுத்துருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ஸ்லோவேனியா அப்படின்ற நாடு நம்ம கிட்டேருந்து வாங்குறப்ப அவங்களோட ஒரிஜினல் பர்பஸை சொல்லாமல் பொய் சொல்லி வாங்கியிருக்காங்க. காரணம், உக்ரைனுக்கு தான் ஆர்ட்லரி ஷெல்லை நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட இருந்து வாங்கினாங்கன்னா நம்ம அதை கொடுக்க போகிறதில்ல. அவங்களோட சொந்த நாட்டு தேவைக்கு அப்படின்னு வாங்கிட்டு அதை உக்ரைனுக்கு அனுப்புறது சரி கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம கொடுக்க போகிற ஒவ்வொரு ஆர்ட்லரி ஷெல்லும் எந்தெந்த கண்ட்ரி இருக்குது அண்ட் அந்த கண்ட்ரி பொட்டன்ஷியலி அதை உக்ரைனுக்கு கொடுக்குமா அப்படின்றத கொஞ்சம் கவனத்தில் கொண்டு தான் கொடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்ம் சேல்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை விட ரஷ்யா மாதிரியான ஒரு கண்ட்ரியை இது மூலமாக பகச்சிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நஷ்டம் தான் அதிகம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஆமுனிஷன்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பியூரோ சரியாக நடந்துக்கும் அப்படின்றத இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் அந்த இமேஜை ரிலீஸ் பண்ணது யார், இமேஜை என்ன காரணத்துக்காண்டி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க? ஏன்னா சும்மா அப்படியே அந்த இமேஜை பிளாட்ஃபார்மில் போட்டுற மாட்டாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணமாக நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்தியாவை எம்பாரஸ் பண்ணணும், ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கு உண்டான அந்த ரிலேஷன்ஷிப்பை குலைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி தான் வேணும்னே இந்த இமேஜை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இன்னொரு தரப்பும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் எது எப்படியோ ஸ்லோவேனியா அப்படின்ற நாடு தான் நம்ம கிட்ட இருந்து அந்த ஆர்ட்லரியை வாங்கி உக்ரைனுக்கு கொடுத்துருக்கு. ஸோ ஃபியூச்சரில் இது மாதிரி எதுவும் நடக்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.